Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இத நம்ம யாருமே எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி காவியாவுக்கும் போஸுக்கும் வந்துட்டு நல்லபடியா கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. காவியா கழுத்துல போஸ் தாலி கட்டி முடிச்சதுமே ஈஸ்வரி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடி, நம்ம பிள்ளைக்கு ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் முடிஞ்சிருச்சு. நம்ம மருமக இப்போதைக்கு கோபத்துல தான் இருப்பா, அப்புறம் போக போக அவளோட கோபம் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா காவியா வந்துட்டு தாலி கட்டி முடிச்ச கையோட வேகமா எந்திரிச்சு ஒரு நிமிஷம் இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. என்னம்மா இவ எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா பதறி போய் ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், தெரியலையேடி, ஒருவேளை பாத்ரூம் எதுவும் போவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சந்தேகத்தோட சொல்லவும், எம்மா அதுக்கா இவ்வளோ பரபரப்பா போறா, வேற என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காவியாவை பார்த்தா திடுதுப்புன்னு போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறாங்க. உடனே அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பயங்கரமா அதிர்ச்சியாகிறாங்க. கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது பொண்ணு போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஈஸ்வரிய பார்த்தா நடுநடுங்கி போயிடுறாங்க. ஐயோ இவ போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போஸுக்கு உயிரே இல்லை. இவ சும்மாவே லாப்பாயிண்டா பேசுவா, இப்ப போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறா, அப்ப இவ போலீஸா, நம்ம செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் காவியாவோட அப்பா வந்துட்டு, என்னம்மா காவியா போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவியா அப்பா கேட்கவும், எப்பா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், இங்க நடந்த பிரச்சனையில மறந்துட்டேன். எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கமிஷனர் கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. டியூட்டியில எப்ப ஜாயின் பண்ண போறேன்னு கேட்டாரு. நான் இந்த கல்யாணம் முடிஞ்சிடட்டும், அதுக்கப்புறம் அவருக்கு பதில் சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா இப்ப டியூட்டியில ஜாயின் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு, என்ன எம்எல்ஏ சிச்சரசு உங்க பொண்ணு போலீஸா அப்படின்னு ராஜாங்கம் கேட்கவும் ஆமாங்க ஐயா அப்படின்னு அவரும் சொல்லவும், இத கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லையா, அப்ப காவியா டியூட்டிலேயே இல்லை, வேலையில ஜாயின் பண்ணாமலே ரிசைன் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுல தான் காவியா இருந்தா. நாங்களும் இந்த வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு அவகிட்ட சொல்லி வச்சிருந்தோம். அவளும் எங்களுக்காக கொஞ்ச நாள் லீவ்ல தான் இருந்தா. ஆனா மொத்தமா வேலைய ரிசைன் பண்ணல, கல்யாணம் முடிஞ்ச பிறகு ரிசைன் பண்ணிடுறேன்னு எங்ககிட்ட சொல்லியிருந்தா. இப்ப இவளுக்கு கமிஷனர் ஃபோன் பண்ணது, இவ டியூட்டில ஜாயின் பண்ணது, இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசு சொல்லவும் அப்பந்தான் சன்னாசி மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இவனை அடக்கிறதுக்கு ஒரே ஆளு இந்த பொண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் காவியா வந்துட்டு என்ன என்ன போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்து காவியா கேட்கவும் போஸை எல்லாரும் பார்க்குறாங்க. இப்படிப்பட்டவனுக்கு இந்த பொண்ணு தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போலீஸ்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என்ன நீ கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் போஸை பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. நான் போலீஸ் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் இதுக்கு முன்னாடி டியூட்டியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்ப லீவ்ல இருக்கேன், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் டியூட்டியில ஜாயின் பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் என்னோட விருப்பம் அப்படிங்கிற சில விஷயங்களை நான் உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா நீ இத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னை அடக்கிறதுக்கு ஒரே ஆளு நான் மட்டும்தான். இனிமேல் நீ இப்போ பண்ணிக்கிட்டு இருந்தியே அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், பொம்பளை பொறுக்கித்தனம், இதுல ஏதாவது ஒன்ன நீ திரும்ப பண்ணி பாரு, அதுக்கப்புறம் இந்த காவியா யாரு, இந்த காவியாவோட ட்ரீட்மெண்ட்டு எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா போஸை போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டவும் இந்த பக்கம் தமிழும் சேதுவும் போஸை பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இவன் திருந்தணும்னா இந்த பொண்ணு தான் அதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா சரி அங்கிள், எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, கமிஷனர் எனக்கு காலையிலே ஃபோன் பண்ணாரு, ஒரு அவசரமான மீட்டிங் இருக்கான், வர சொன்னாங்க. நான் கல்யாணம் முடிஞ்ச கையோட எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பலாம்னு இருந்தேன், அதனால தான் நான் இப்போ டியூட்டிக்கு கிளம்புறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இவனை பிடிச்சி ஒரு ஆறு மாசம் ஜெயிலில் போட்டாதான் இவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா அதிரடியா சொல்லவும், எம்மாடி காவியா என்னம்மா சொல்ற, அவன் உன் புருஷம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், உங்க புள்ள எல்லாம் வெளியில சுத்த வேண்டிய ஆளே இல்லை, உள்ள போய் உட்கார்ந்து களி தின்னாதான் அவனோட புத்தி கொஞ்சமாவது திருந்தும். அடுத்தவங்க காசுக்கும் அடுத்தவங்களோட உழைப்புக்கும் இப்படி ஆசைப்படுறானே, இவனுக்கு உள்ள போய் உட்கார்ந்தாதான் தெரியும் ஒத்த ரூபா சம்பாதிக்கிறதா இருந்தாலும் ஒரு வேளை சோறு சாப்பிட்றதா இருந்தாலும் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு அதோட அருமை இவனுக்கு புரியும். இவனை ஜெயிலில் போடுறதை தவிர வேற வழியே இல்லை. கல்யாணம் முடிஞ்ச பிறகு இவனுக்கு நான் கொடுக்க போற ஃபர்ஸ்ட் பனிஷ்மெண்ட்டே ஆறு மாசம் இவனை ஜெயிலில் வைக்கணும். அதுக்கான வேலையை நான் பார்த்துக்கிறேன். ஒரு பொண்ணை தலையில அடிச்சு காயப்படுத்தி அந்த பொண்ணோட உழைப்பை திருடி இருக்கான். இன்னொன்னு இன்னொரு பொண்ணை பலாத்காரம் பண்ண பார்த்துருக்கான். சொல்ல போனா உங்க பையன் மேல ஏகப்பட்ட கேஸ் ஃபைல் பண்ணி அவனை தூக்கி உள்ள வைக்கணும். அவன் மேல கேஸ் ஃபைல் பண்றதுக்கெல்லாம் எனக்கு எக்கச்சக்கமான காரணம் இருக்கு. அதோட என்னையவே ஏமாத்த பார்த்துருக்கான். இவன் மேல முதல்ல நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், எம்மாடி காவியா உன்னை கெஞ்சி கேட்கிறேம்மா, வேணாம்மா விட்டுருமா, போஸ் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சிருமா, முன்னாடியாவது அவன் வெறும் ஆளு, ஆனா இப்ப அவன் உன்னோட புருஷம்மா, அதுக்காவது நீ கொஞ்சம் யோசிச்சு பாருமா, நீ போலீஸ் ஆபீசர் தான், ஆனா அதுக்காக இப்படி கல்யாணம் ஆன உடனேவா தாலி கட்டி முடிச்ச கையோட கட்டுன புருஷனை இப்படி கைது பண்ணினேன்னா பாக்குறவங்கெல்லாம் என்னம்மா நினைப்பாங்க. எம்மா காவியா வேணாம்மா, நீ தான் சொன்னே இல்ல அவனை திருத்துறேன்னு, அவனை வேற வழியில ஏதாவது சொல்லி திருத்துமா, அதுக்காக இப்படி கைது பண்ணி ஜெயிலெல்லாம் போட வேணாமா, எனக்கு இருக்கிறதே ஒத்த ஆம்பளை பிள்ளைமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி காவியா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் காவியாவோட அம்மா அப்பா அப்பத்தான்னு சொல்லிட்டு எல்லாரும் காவியா கிட்ட சொல்றாங்க. எம்மா விட்டுருமா, ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டான், மன்னிச்சு விட்டுருமா, நீ தான் அவனை பார்த்துக்கிடுறேன்னு சொல்லிட்டே இல்ல, அப்புறம் எதுக்குமா அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு, வேணாமா விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காவியா கிட்ட சொல்லவும் காவியாவும் சரின்னு சொல்லிட்டு மனச மாத்திக்கிடுறாங்க. சரி பொழைச்சிப்போ, இத்தனை பேரு உனக்காக வந்து கேட்கறதுனால விடுறேன், எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவை பார்த்தா தாலி கட்டி முடிச்ச கையோட டியூட்டிக்கு கிளம்பி போயிடுறாங்க. காவியா இப்படி தாலி கட்டி முடிச்ச உடனேயே போலீஸ் வேலைக்கு போகவும் அங்க இருக்கிறவங்கெல்லாம் என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. அப்பந்தான் ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்றாங்க, இவ சும்மா இருந்தாலே எக்கச்சக்கமா பேசுவா, இப்ப இவ போலீஸ் வேறையா, போஸு நல்லா வசமா சிக்கிட்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க.